வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to PYK Yoga and Astrology Centre. இப்பொழுது கன்னியா மாதம், அதாவது புரட்டாதி மாதம், செப்டம்பர் 17லிருந்து அக்டோபர் 16 வரைக்கும் விருச்சிக ராசி அன்பருக்குரிய பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி என்று சொல்லும்பொழுது நமக்கு வந்து விசாகம் 4ஆம் பாதம், கேட்டை 4 பாதங்கள், அதே மாதிரி அனுஷம் 4 பாதங்கள் இருக்கிறது வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து ராசியாதிபதியான செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல போய் இருக்கார். இவங்களுக்கு 2, 5 கூடிய குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். இவங்களுக்கு 4 கூடிய சனீஸ்வரர் 4ஆம் இடத்துலையே வக்கரமாகி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு காலம். இவங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். இவங்களுக்கு 11ஆம் இடம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. சூரியன் 10 கூடியவர், புதன் 11 கூடியவரே, சுக்கிரன் இவங்களுக்கு 12 கூடியவர், அதே மாதிரி 7 கூடியவர், கேது அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து ராசியாதிபதியான செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல போய் மறைகிறார். 8ஆம் இடத்துல மறையும் பொழுது இவங்களுக்கு வந்து வீட்டை விட்டு தனியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தனித்து இவங்க எங்கேயாவது ட்ராவல் பண்ணி வீட்டை விட்டு இருக்கக்கூடிய ஒரு பீரியடாக இந்த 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 காலகட்டம் வந்து இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது செப்டம்பர் 19க்கு அப்புறமாக இவங்களுக்கு வந்து திரும்பி வந்து வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோடு சேர்ந்து இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இது வந்து பிஸ்னஸ் ட்ரிப்பாகவும் இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி தேடி இவங்க போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு காலமாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து குரு பகவான் வந்து அக்டோபர் 15க்கு அப்புறமா வக்கரமாகிறார். ஸோ 2, 5 கூடிய ஒரு வக்கரமாகக்கூடிய ஒரு காலம் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து தனவரவு தட்டுப்பாடு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த இவங்களோட சேவிங்ஸை வந்து ஜாகிரதையாக பார்த்து கொள்வது நல்லது. 12ஆம் இடத்துக்குரிய இடத்துல வந்து சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிற்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது செப்டம்பர் 19க்கு அப்புறமாக. அதனால் விரயங்கள் ஜாஸ்தியாகக்கூடிய ஒரு காலம். ஆல்ரெடி சனீஸ்வரர் வந்து செவ்வாய் வீடுகள் ரெண்டுத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். செவ்வாயை பார்க்கலே தவிர செவ்வாயோட வீடுகள் ரெண்டுத்தையும் பார்த்து கொண்டே இருக்கார். அப்படிங்கும்போது இந்த விரயங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த விரயத்தினுடைய காசு வந்து ஒன்று மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து ஏதாவது கடன் செட்டில் பண்ணுறதுக்காக வேண்டி இருக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த விரயங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு 8 கூடிய புதன் வந்து கரெக்டாக 12ஆம் இடத்துல வர, அஃப்கோர்ஸ் மறைந்த புதன் வந்து நிறைந்த பலனை தருவார் என்று சொன்னாலும் அவர் 8 கூடியவருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி இவங்களுக்கு வந்து அந்த விரயங்கள், மறைமுகமான விரயங்கள், எதுக்கு செலவழிக்கிறோன்னு தெரியாத ஒரு விரயங்கள் வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹெல்த்தாக இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் வெஞ்சருக்குன்னு போகிறதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இவங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு வந்து அதே மாதிரி 11ஆம் இடமும் வந்து 5ஆம் இடமும் 11ஆம் இடமும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கையும் அதே மாதிரி 11ஆம் இடம் மூத்தவர்கள்ட்டேருந்து வரக்கூடிய பூர்வ புண்ணிய ரிசல்ட்ஸ் இது எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து டேப் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு இவங்க வந்து இவங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி துர்கையை வேண்டிக் கொள்வது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸை தரும். நல்ல செவ்வாய்க்கிழமையாகவோ வெள்ளிக்கிழமையாகவோ துர்கைக்கு விளக்கேற்றி வைப்பது, அதே மாதிரி துர்கைக்கு வந்து துர்கையோட ஸ்லோகங்கள் சொல்லுவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸை தரும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, அதே மாதிரி பெருமாள் வழிபாடு, இது எல்லாத்தையும் இவங்க வந்து செஞ்சுக்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அப்டக்கல்ஸை வந்து நீக்கி முன்னாடி கொண்டு செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எல்லாம் நன்றாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம். கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் 17லிருந்து அக்டோபர் 17 வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். 17ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். 19ஆம் தேதி, செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்ரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் 19ஆம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் 14ஆம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் 15ஆம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில்.